ஹலோ வணக்கம், நான் உங்கள் Bike doctor Krishna. கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட பைக் சர்வீஸ் கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு வீல் ஃப்ரண்ட் வீல் வந்து பிளாக் கலரும் பேக் வீல் வந்து சில்வர் கலர்லேயும் இருந்துச்சு. நம்மக்கிட்ட இதை சர்வீஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் வந்து வீல் வந்து ஃப்ரண்ட் வீலில் சில்வர் கலராக மாற்றி கொடுக்க சொன்னாங்க, பேக் வீல் கலரே. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்டிங் வந்து ஒயிட் ப்ரைமர் வந்து அடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் கோட்டிங் இப்போ கொடுத்துட்ருக்கோம். எதுக்கு இப்போ இந்த வீடியோ எடுத்து போகிறேன்னா, ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஹீரோ ஹோண்டா எஸ்எஸ் ஒன்று ஃபுல் பெயிண்டிங் வீடியோ போட்டிருந்தேன். அதை வந்து நீங்களே ஓனாக பண்ணுறீங்களா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ இப்போ எடுத்து அப்லோட் பண்ணுறது. நம்மக்கிட்ட பெயிண்டிங் ஒர்க் இருக்குது, ஆர்க் வெல்டு ஒர்க் இருக்குது, பைக் சம்மந்தப்பட்டது, ஸ்டே பெண்டு சேஸ் பெண்டு எடுத்து கொடுத்துருவோம். வெல்டிங் இருக்குது, ப்ளஸ் வந்துட்டு வாட்டர் சர்வீஸ், ஃபுல் சர்வீஸ் வண்டி, B S six O B D special tool வச்சுருக்கோம். சென்சார் ஒர்க் பார்த்து கொடுக்குறோம். நம்ம கடை ஒர்த்தியில் இருக்குது, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் bike doctor Krishna, Renuka automobiles, Varathi. Thank you.